சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில நீண்ட காலமாக இங்கே ரேஷன் கடை வேண்டும் என்ற கோரிக்கை நம்முடைய தாய்மார்கள், சகோதரிகள், அக்காமார்கள், தங்கச்சிமார்கள் வச்சுட்டே இருந்தீங்க. அந்த கோரிக்கை நிறைவேற்ற விதமாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய வார்டுடைய செயலாளர், அத்தனை பொறுப்பாளர்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய பகுதி செயலாளர் ரெண்டு பேர் இருக்காங்க. அதே போல நம்முடைய பகுதி அவைத்தலைவர் உட்பட அனைத்து வார்டு செயலாளர்கள், அத்தனை பொறுப்பாளர்கள், அத்தனை பேருக்கும், பத்திரிகைத்துறை நண்பர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி, இது நம்ம ஊர் அதிகமா பேச வேண்டியதில்லை, செல்லப்பனே அதிகமா பேசிட்டா ஒண்ணு. ஏதாவது நம்ம இருக்கும்போது, அமைச்சரா இருக்கும்போது இல்லை, அது மாத்தி சொல்லிட்டா செல்லப்ப. நான் இங்கே தலைவரா, பஞ்சாயத்து தலைவரா இருக்கும்போது உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஊருக்கு வந்து கோவை தம்பி எம்எல்ஏவா இருக்கும்போது என்னுடைய தந்தை தான் ஃபர்ஸ்ட் திருவாணத்தை இங்க கொண்டு வந்து கொடுத்தாரு. அப்ப வந்து சூனாவத்தில் கூடிய மெயின் அந்த விநாயகர் கோயிலோட சரி, அதுக்கப்புறம் நம்ம இந்த அந்த பள்ளத்துக்கு பக்கத்துல அதுக்கப்புறம் பைப் கொண்டு வந்து கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் நான் தலைவராக, பஞ்சாயத்து தலைவராக நீங்க எல்லாம் உங்களுடைய ஆதரவோட வந்த போதுதான் எல்லா பக்கம் மேல எல்லா பக்கமே கம்ப்ளீட்டா தண்ணி வர்ற மாதிரி எல்லா சிறுவாணி தண்ணி எல்லாம் கொண்டு வந்து மேல கொண்டு வந்து கொடுத்தோம். அங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி அங்கதான் வந்து தண்ணி எடுத்துட்டு வருவீங்க, எல்லாமே கொண்டு வந்து கொடுத்தோம். அதே போல இந்த மேல எல்லாம் மண்டோடா இருந்தது, எல்லாம் ஃபர்ஸ்ட் அதை பூரா நிரவி நம்மளே ஜேசிபி வச்சு நானே கொண்டு வந்து எல்லாம் நிரவி ஃபர்ஸ்ட் அகலப்படுத்தி விட்டு அதுக்கு பின்னாடி எல்லா பக்கம் தேவையானது ரோடு போட்டு கொடுத்தோம். என்னென்ன தேவையோ எல்லாமே பண்ணி கொடுத்தோம். கடைசியா எல்லாரும் கல்யாண மண்டபம் கேட்டீங்க, ஹாஸ்பிட்டல் கேட்டீங்க, எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தோம். இன்னைக்கு திமுக வந்த பின்னால் இங்க மட்டும் இல்ல, எங்கேயுமே ஒண்ணும் செய்யறது இல்லை. அதான் பிரச்சனை. நம்ம ஊருக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே செய்யறது முழுமையா இந்த நம்முடைய பகுதியில வந்து பாத்தீங்கன்னா குடிதண்ணீர் பிரச்சனை முக்கியமான பிரச்சனை. ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட சிறுவாணியில முப்பது லட்சம் லிட்டர் தண்ணி கூடுதலா நான் அமைச்சரா இருக்கும்போது இந்த நம்ம குடிநீர் பகுதிக்கு நம்ம பகுதிக்கெல்லாம் சேர்த்து வாங்கி கொடுத்தேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஆலியார் தேர் ஸ்கீம் நம்ம தான் கொண்டு வந்தோம். இன்னைக்கு குடிதண்ணீர் பொறுத்தளவுக்கு தண்ணி பிரச்சனையே கிடையாது, மழை பெஞ்சிட்டு இருக்குது. டிஸ்ட்ரிபியூஷன் தான் சரியில்லை, இவங்க வந்து நிர்வாகம் பண்ணி தண்ணி பிரிச்சு விடுறது அவங்க சரியில்லை. அதே போல டேங்க், நிறைய டேங்க் இங்கே கட்டி கொடுத்துருக்கோம், நிறைய டேங்க் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த டேங்க் மூலியமா தண்ணி கொடுத்து நம்ம கரெக்டா பிரிச்சு கொடுத்தா போதும். ஏன்னா பாத்தீங்கன்னா கண்டிப்பா குடிநீர் தான் முக்கியம். நம்முடைய குடிநீர் சரியாக விடலைன்னா தாய்மார்கள் தான், சகோதரிகள் தான் எல்லாம் சிரமப்படுவாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ஒன்றும் ஒரே ஒரு என்னன்னா நீங்க எல்லாம் கண்டிப்பா இதெல்லாம் மாறும். எப்ப மாறுனா ஆறு மாசம் திரும்ப நம்ம வந்துடும், அப்ப பாத்துக்கலாம் விடுங்க, அவ்வளவுதான்.
ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து எங்கேயுமே எங்க போனாலும் நம்ம ஆட்சியே இருந்திருக்கலாம், அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடியார் இருந்திருக்கலாம், நீங்களே இருந்திருக்கலாம் சூழ்நிலை தான் இன்னைக்கு. நம்ம இங்க மட்டுமல்ல, நம்ம ஊருக்கு மட்டுமல்ல, பெரிய வாய்ப்பு. என்றைக்கு நான் உங்களில் ஒருவனாக இருந்து கூடயே இருந்து என்றைக்கு இப்ப எந்த பதவிக்கு வந்தாலும் நான் எப்பவும் உங்க வீட்டு பிள்ளை தான், உங்க சகோதரன் தான், அது மாற்றுக்கிறது இல்லை. எந்த நேரத்திலும் உங்களுக்காக இருப்போம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆசீர்வாதத்துல மிகப்பெரிய பொறுப்பெல்லாம் அம்மா கொடுத்துட்டாங்க. அப்படி கொடுக்கும் போது உள்ளாட்சித்துறை அமைச்சராக வந்த பின்னால் கோயம்புத்தூரையே மாத்தி அமைச்சு இன்னைக்கு இத்தனை பாலங்க ஆத்து பாலத்துல போகும்போதே தெரியும். இன்னைக்கு என்ன பண்ணாலும் அந்த பேரெல்லாம் நம்ம மறக்கவே முடியாது. அவங்க நம்ம கொண்டு வந்த பாலம் எடப்பாடியார் கேட்டு வாங்கினோம். அவனாசி ரோட்ல பாலம் நம்ம கொண்டு வந்தோம், திருச்சி ரோட்ல பாலம் கொண்டு வந்தோம், எல்லா பாலம் நம்ம தான் கொண்டு வந்தோம். அதே போல இந்த குறிச்சி குளத்துல பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டியெல்லாம் எப்படி பண்ணியிருக்கோம், ட்ராக் எல்லாம் போட்டு நல்லா பண்ணியிருக்கிறோம். அதே போல நம்ம தொகுதிக்கு மட்டும் தனியாக ஒரு ஸ்கூல் காலேஜ் கொண்டு வந்திருக்கிறோம். ஆறு காலேஜ் நான் கோயம்புத்தூர் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன், ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ்ல படிக்கிற மாதிரி. அரசு வந்து ஜிஹெச்ல பாத்தீங்கன்னா ஹார்ட் சர்ஜரி, அதே போல சிறுநீரக மாற்று சிகிச்சை, என்னென்ன தேவையோ எல்லாம் கொண்டு வந்தோம். நம்ம ஊருக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து இன்னைக்கு டாக்டர் போறதுல ஹாஸ்பிட்டல் பூட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஆறு மாசம் வந்ததுக்கு அப்புறம் இந்த கல்யாண மண்டபம் சரி பண்ணப்படும், ஹாஸ்பிட்டல் திரும்ப ஒரு டாக்டர் கொண்டு வருவோம். எல்லாம் ஆறு மாசம் நிலைமை மாறும் கண்டிப்பா. அதே போல தண்ணி பிரச்சனை இன்னும் இருக்கக்கூடிய இன்னும் அதிகமான தண்ணி கொண்டு வந்து எல்லாருக்குமே நம்ம சரி பண்ணிடலாம் கண்டிப்பா. சூழ்நிலை ஒரு ஆறு மாசம் தான் கண்டிப்பா மாறிடும். கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. இந்த இதை பொறுத்தளவுக்கு நம்ம வந்துட்டு நம்மகிட்ட இப்ப நிதி இல்லை, அதனால நான் தம்பி துரை எம்பி கிட்ட கேட்டுதான் இந்த இருபது லட்சம் ரூபாய் நிதி வாங்கி கொடுத்தோம். நம்முடைய கலை எம்பி அதை வாங்கி கொடுத்தோம். இந்த மாதிரி ரேஷன் கடை எங்கேயுமே இல்லை, அதுதான் முக்கியம். அருமையா அமைஞ்சிருக்குது. நீங்க எல்லாம் வந்து நம்ம தாய்மார்கள் எல்லாம் சகோதரிகள் எல்லாம் தங்கச்சிமார்கள்லாம் வந்து இங்க நின்றுக்கலாம், நிழல் நின்றுக்கலாம், மழையில் நனைய வேண்டியதில்லை. அதே போல வெயில்ல பாத்தீங்கன்னா வெயில் இருந்தாலும் இங்க உள்ள நின்றுக்கலாம். அதே போல நல்லா அருமையா அமைஞ்சிருக்குது. இந்த மாதிரி டிசைன் எங்கேயுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு மாவட்டத்துல இங்கதான் நல்லா அமைஞ்சிருக்குது. நம்முடைய ஹுசைன் பாய் நல்லா பண்ணியிருக்காரு, அவருக்கு வாழ்த்துக்களை கூறி இந்த இந்த இது மட்டுமல்ல, எந்த நேரத்திலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் கட்சி வேறுபாடின்றி ஜாதி சமுதாய வேறுபாடின்றி என்றைக்கு நான் உங்கள் சகோதரன், அது மாறாது. எந்த பதவிக்கு போனாலும் நான் உங்கள் ஒருவன் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.